வணக்கம். இன்றைய Mukkiya Seithigal. வருகின்ற நவம்பர் 19ஆம் தேதி முதல் டிசம்பர் 18ஆம் தேதி வரை வானிலையின் காரணமாக நாகை மற்றும் காங்கேசன் துறைமுகம் இடையிலான கப்பல் சேவை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் விரிவாக்கத்தை அரியலூர் மாவட்டம் அங்கன்வாடி மையத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சிவகாசியில் பட்டாசு சீசன் முடிந்துவிட்ட நிலையில் 2025ஆம் ஆண்டிற்கான காலண்டர் தயாரிப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நடிகர் ஜெயம் ரவி அவர்களின் விவாகரத்து வழக்கில் சமரச தீர்வு மையத்தின் இரு தரப்பும் இன்றே பேச்சுவார்த்தை நடத்த சென்னை குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. 200 கோடி ரூபாயில் மருத்துவ தொழில்நுட்ப உபகரணங்கள் தயாரிக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 55,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 99 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஓட்டுநர் இல்லாத 70 மெட்ரோ ரயில் தயாரிப்பதற்காக இரண்டாவது ஒப்பந்தம் BEML limited நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது என்று மெட்ரோ அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகம் அருகே கலைஞர் சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். காவல்துறை மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் இணைந்து அரசு மருத்துவமனையின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. குருநானக் ஜெயந்தியை முன்னிட்டு பங்குச்சந்தைக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சபரிமலை சீசனையொட்டி கூட்ட நெரிசலை தவிர்க்க சென்னை சென்ட்ரல் மற்றும் கேரளா கொல்லம் இடையே மேற்கண்ட இந்த தேதிகளில் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று குருநானக் ஜெயந்தியை முன்னிட்டு ஜிப்மர் மருத்துவமனையின் புறநோயாளிகளின் பிரிவு இயங்காது என்று ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. தூத்துக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பௌர்ணமி மற்றும் வார விடுமுறை தினத்தை முன்னிட்டு 1152 கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய 7 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பெரிய நிறுவனங்கள் போலவே ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் பங்கு முக்கியமானது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை KK நகர் முத்துமாரியம்மன் கோவிலில் 32 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள புதிய ராஜகோபுர திருப்பணிக்கு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அடிக்கல் நாட்டினார். சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களின் பெயர் சேர்த்தல், நீக்குதல் மற்றும் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு வருகின்ற 16 மற்றும் 17, 23 மற்றும் 24 ஆகிய 4 நாட்களுக்கு சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளிக்கு பிறகு 13 நாட்களில் மட்டும் தங்கத்தின் விலை சவரனுக்கு 4160 ரூபாய் குறைந்துள்ளது.
தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் நோயாளிகளுடன் வருபவர்களுக்கு டேக் முறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி அவர்கள் முதற்கட்டமாக நேற்று 10 மணி நேரம் ஆய்வு செய்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நவம்பர் 16ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை நைஜீரியா, பிரேசில், கயானா ஆகிய 3 நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவிலில் இன்று அன்னாபிஷேகம் நடைபெற உள்ளது. சார் பதிவாளர் அலுவலகங்களில் இன்று கூடுதல் டோக்கன்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டு வைத்துள்ள அனைவரும் விண்ணப்பிக்கும் நிலையில் அவற்றை பரிசீலனை செய்து தகுதியுள்ள ஒருவரை கூட விடாமல் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்குவதுதான் இந்த அரசின் நோக்கம் என்று அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையின் போது பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியை ஒட்டியுள்ள குடியிருப்பு பகுதியில் மழைநீர் தேங்குவதை தடுக்க சிறப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் 1260 கோடி ரூபாய் மதிப்பில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். திருப்பதியில் உள்ள திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நிர்வாக கட்டிட மைதானத்தில் கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற நவம்பர் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளது. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அமாவாசை மண்டப புதிய கட்டடத்தை காணொலி காட்சியின் மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். 190 கோடியில் 18 திருக்கோயில்களில் 25 புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் நீளமான கனரக வாகனங்களுக்கு தடை விதித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.